Good morning to all. இங்கே பாருங்கள், நான் மாயாவை மட்டும் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி லோக்கி கூப்பிட்டு போகலின்னு சொல்கிறான். அவன் எப்படி எங்களை சண்டைக்கு வர மாட்டேன். மாயா நம்ம மட்டும் போகலாம், லோக்கி வேண்டாம், லோக்கி வேண்டாம், லோக்கி வேண்டாம், நீ வேண்டாம், நீ வேண்டாம்.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா.
நான் மாயா மட்டும் கூப்பிட்டு போ. நான் மாயா தான் கூப்பிட்டு போவேன், நான் மாயா தான் கூப்பிட்டு போவேன், நான் மாயாவை தான் கூப்பிட்டு போவேன். நான் வர லோக்கியும் கூப்பிட்டு போக மாட்டேன்.
என்ன பழக்கம் அது?
லோக்கி வேண்டாம், டாட்டா பாய். மாயா நம்ம போகலாமாடி? ஆ போகலாம், நம்ம போகலாம். என்ன என்ன சொல்லு, என்னன்னு சொல்லு.
Don't try to play the fool with me, Nikesh.
bye.
No, it's very bad.
நான் மாயா கூப்பிட்டு போயிட்டு வரேன். டாட்டா பாய். என்ன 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 என்ன? மாயா தான் கூப்பிட்டு போ, உன்னால கூப்பிட்டு போக மாட்டேன். போ, உன்னை கூப்பிட்டு போக மாட்டேன், உன்னை கூப்பிட்டு போக மாட்டேன், உன்னை கூப்பிட்டு போன மாயா மட்டும்தான். உன்னை நீ ஆமாம், நீ என்ன அவ கேட்குறா, என்ன நான் தப்பு பண்ண என்னையே விட்டு போகிறேன். ஆ ஆ என்ன, நான் மாயா தான் கூப்பிட்டு போவேன். நாலு ஐயோ அம்மா, டாட்டா பாய். ஆமாயா போகலாம், விட மாட்டான். ஏன் கேட்டு நான் போக முடியாதுன்னு பார்க்குறியா? என்ன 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 என்ன? நான்லாம் உன்னை கூப்பிட்டு போக மாட்டேன், உன்னை கூப்பிட்டு போக மாட்டேன், உன்னை கூப்பிட்டு போக மாட்டேன், உன்னை கூப்பிட்டு போக மாட்டேன். கோவம் அவ்வளோ வருதா? ஆ உன்னை கூப்பிட்டு போகணுமா? உன்னை கூப்பிட்டு போகணுமாடி? உன்னை கூப்பிட்டு போகணுமா? ஆ லோக்கி கூப்பிட்டு போகணுமா? ஆ சரி சரி தாங்க, சும்மாடி, சும்மா சொன்னேன். அம்மா உன்னை விட்டு போகணும், நீ தானே தங்கம், உன்னை கூப்பிட்டு தானே போவேன். சும்மா விளையாட்டுக்குடி, விளையாட்டுக்குடி போகலாம். அம்மா லோக்கி மாயா 3 பேர் போகலாம் வாக்கிங். சரி அப்படின்னு சொன்னோன்னே பாருங்க, அப்படியே அமைதியாகிட்டான் பாருங்க. அவனுக்கு எல்லாமே புரியுங்க, நம்ம பேசுகிற எல்லாமே புரியும். போகலாம் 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 போகலாம்.
சும்மா சும்மா, இது எல்லாமே சும்மா.
3 பேர், லோக்கி மாயா 3 பேர், அம்மா 3 பேர் போகலாம். போகலாமா? சரி.